Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல நம்ம பார்க்க இருக்கிற தகவல் எல்லாருக்குமே பயனுள்ளதா இருக்கும். ஸோ சனி பகவானால ஏற்படுற பாதிப்புகளுக்கு நம்ம என்னென்ன பரிகாரங்கள் செய்யணும் அதை பத்தி தான் சொல்ல இருக்கிறேன். முதல்ல பார்த்தோம்னா, இப்போ ஒருத்தருக்கு ஏழரை சனியோ அல்லது கண்டக சனி இந்த மாதிரி போயிட்டு இருக்கும் பொழுது நமக்குள்ளேயே ஒரு பயம் வரும். ஸோ இதனாலதான் நம்ம வாழ்க்கையில இப்படி ஆட்டி படைக்கிறாரு சனி பகவான், இந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொருத்தருக்குமே தோணிட்டு இருக்கும். அது மிகப்பெரிய தவறு. முதல்ல இந்த ஏழரை சனி ஆகட்டும், பொங்கு சனி, மங்கு சனி, அடுத்து இந்த தங்கு சனி, அடுத்தது பார்த்தோம்னா கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி, ருணரோக சத்ரு சனி, இந்த மாதிரி ஏகப்பட்ட சனியுடைய பாவகத்தை வச்சு நம்ம லக்னத்துல இருந்தோ ராசியில இருந்து பாவகத்துல சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ ராசியில அதை பேஸ் பண்ணி நமக்கு இந்த அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி இது எல்லாமே வந்து அமையும். ஸோ முதல்ல பார்த்தோம்னா இந்த சனி பகவான் இடம்பெயர்ச்சி ஆகுறனாலதான் வந்து நமக்கு இவ்வளோ பெரிய பாதிப்பு வாழ்க்கையில நிகழுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். அது முதல்ல ஒரு பெரிய தவறு. ஸோ இப்போ சனி பகவான் வந்து நலனை கூட தான் வந்து பிடித்தாரு, அதே போல ஆஞ்சநேயரை கூட தான் பிடிச்சாரு. நலன் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்க வாழ்க்கையில சனி பகவான் பிடிச்சப்போ. எதனால அப்படின்னு பார்த்தோம்னா, ஒருத்தர் இப்போ தன்னுடைய வாழ்க்கையில வந்து ஒழுக்கம் கெட்டோ அல்லது தன்னுடைய கடமைகளை சரியா செய்யாதனாலேயோ, அடுத்து ஒருத்தங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறனாலயோ இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா சனி பகவானா ஒரு ஆட்டி படைச்சிருவாருன்னு சொல்லலாம். இப்ப ஆஞ்சநேயரை பிடிச்ச சனி பகவான் ஆஞ்சநேயருக்கு எவ்வளவு பாதிப்பு அனுபவிச்சாருன்னு நமக்கு நல்லா தெரியும். ஸோ எதனாலனா ஆஞ்சநேயர் அப்படின்னு பார்த்தோம்னாவே ஒழுக்கத்திலையும் சரி, கண்ணியத்திலையும் சரி, கடமைகள்லையும் சரி 100% இருப்பாரு கரெக்டா. ஸோ ஆஞ்சநேயரை சனி பகவான் வந்து எதுவுமே செய்ய முடியல ஆஞ்சநேயரை. ஸோ இதுதான் வந்து இந்த சனி பகவானுடைய ஒரு அமைப்பே சொல்லலாம். ஸோ ஒருத்தர் வந்து நல்லா வாழ்க்கையில வந்து கடமைகளை செஞ்சுட்டு அவங்கவுங்க கடமைகளை செஞ்சுட்டு ஏமாத்தாம ஸோ அவங்க ஒழுக்கமா வந்து வாழ்ந்தாங்கனாவே சனி பகவானால ஏற்படுற பாதிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பா ஏற்படாது. இதுதான் உண்மை. இந்த தகவலை கொண்டு போய் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்ப வந்து உங்களுடைய ஜாதகத்துல வந்து ஏழரை சனி அல்லது கண்டக சனி, அஷ்டம சனி இந்த மாதிரி வந்து சனி பெயர்ச்சிகள் அவங்கவுங்க ஜாதகத்துல வந்து ஏற்பட்டிருக்கு. எல்லாரும் திருநள்ளாறு போகணும், யாரோ சொன்னாங்க அங்க போனா சரியாயிடும் அப்படின்னு வரிசையா எல்லாம் லைன் கட்டி திருநள்ளாறு போக ஆரம்பிச்சிருப்பீங்க. ஸோ அங்க போயிட்டு யாரை தரிசனம் செய்வீங்க? சனி பகவானுக்கு எள் தீபம் போடுவீங்க, கருப்பு துணி வாங்கி கொடுப்பீங்க, ஸோ இந்த மாதிரி பல பரிகாரம் செஞ்சுட்டு குளத்துல குளிச்சுட்டு அங்க துணியை விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பாங்க. அதுதான் முதல்ல தவறு. இப்ப வந்து ஒருத்தர் வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்குறாருன்னா அவர்கிட்டயே போய் சரி செஞ்சு கொடு, எதுக்கு இப்படி கஷ்டப்படுத்துறேன்னு நான் கேட்க முடியும்? முடியாது இல்லையா? இப்ப ஒவ்வொரு பகவான், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்குமே வந்து முதலாளி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார். சோ அவங்க கிட்ட நீங்க போனீங்கன்னா தான் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழி கிடைக்கும். சோ இப்ப வந்து திருநள்ளார் போறீங்கன்னா சனீஸ்வரரை மட்டும் கும்பிட்டுட்டு வரவங்க தான் நிறைய பேர் இருக்கீங்க. இதுல இன்னொரு சிறப்பம்சமும் இருக்கு. அந்த கோவிலுடைய ஒரு சிறப்பம்சம் நிறைய பேருக்கு இன்னும் தெரியாம இருக்கு. திருநள்ளாறுல எழுந்தருளி இருக்கக்கூடிய தர்பாரண்யேஸ்வரரை கண்டிப்பா வந்து ஒவ்வொருத்தருமே வழிபாடுங்கிறத செய்யணும். இப்ப ஜாதகத்துல சனி சரியில்லை அப்படின்னு உடனே எல்லாரும் திருநள்ளார் போயிட்டு இருக்கீங்க, அது சரிதான். ஆனா வந்து நம்ம கும்பிட வேண்டியது வந்து கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய கிரகத்துக்கிட்ட இல்ல, அந்த கிரகத்துக்கு தலைவராகிய இந்த தர்பாரண்யேஸ்வரர் அவரை மட்டும்தான் நீங்க தரிசனம் அப்படிங்கிறது கண்டிப்பா செய்ய வேண்டியது. சனீஸ்வரரையும் தரிசனம் செய்யலாம். அவரை தரிசனம் செஞ்சுட்டு இந்த தர்பாரண்யேஸ்வரரை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு சனீஸ்வரரால ஏற்படுகின்ற பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். இதற்கு முன்னாடி சொன்னதே தான் மறுபடியும் சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு கிரகத்தினால பிரச்சனை அப்படின்னு அந்த கிரகத்து மேல பழி போடக்கூடாது எப்பயுமே சரி. நம்மளுடைய வேலையை ஒழுங்கா செஞ்சு, கடமைகளை ஒழுங்கா செஞ்சு, வாழ்க்கையில ஒழுக்கமா நடந்தாவே சனீஸ்வரர் எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்க மாட்டாரு. சரி, இப்போ ஏழரை சனி நடக்குது, பத்தாஷ்டம சனி நடக்கிறவங்க, எல்லா சனி பெயர்ச்சி நடக்கிறவங்களுக்கும் தான் இப்போ பரிகாரம் அப்படிங்கறது சொல்ல போறேன். சனியினால பாதிக்கிறவங்களுக்கு இந்த பரிகாரம் கண்டிப்பா பெரிய பலனை கொடுக்கும். என்னென்ன செய்யணும் அப்படிங்கறத சொல்றேன். நான் சொல்ற வரிசையா சொல்ற பரிகாரத்துல ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சீங்கன்னா கூட போதுமானது. எல்லா பரிகாரத்தையும் செய்ய சொல்றீங்களே அப்படின்லாம் நினைக்காதீங்க. வரிசையா சொல்றேன். முதல்ல பார்த்தோம்னா வந்து சிவபெருமான் கிட்ட போய் தரிசனம் செய்யறது. அதாவது சனி பிரதோஷ நாள் அன்னைக்கு சிவபெருமானுக்கு போய் பால், பசும்பால் வந்து வாங்கி கொடுத்துட்டு வாங்க. மிகவும் வந்து ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். சனியினால ஏற்படுகின்ற பாதிப்புகளும் உங்களுக்கு குறையும். அடுத்தது பார்த்தோம்னா அன்னதானம். ஒரு ஆளுக்கு வாங்க முடிஞ்சு ஒரு ஆளுக்கு தான் அன்னதானம் செய்ய முடியும் அப்படின்னாலும் செய்யுங்க, அதுவே ஒரு பெரிய தானம் தான். அன்னதானம் தானங்களே சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவோம். சோ அன்னதானம் செஞ்சீங்கன்னாவே சனி பகவானால் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் குறையும். அடுத்து பார்த்தோம்னா ஊனமுற்றோர் முதியவர்களுக்கு உதவி செய்வது அல்லது சாப்பாடு வாங்கி அன்னதானம் மாதிரி கொடுக்கிறது, இதுவுமே ஒரு பெரிய பலன்களை நமக்கு அள்ளி கொடுக்கும். அடுத்தது வீட்டுல இருந்தே செய்யற மாதிரி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு பார்த்தோம்னா காகத்திற்கு வந்து சாப்பாட்டுல வந்து எள் கலந்து வெள்ளை சாப்பாட்டோட நீங்க கலந்து வச்சீங்கன்னாவே போதுமானது. அதுவே ஒரு பெரிய நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தது அப்படின்னு பார்த்தோம்னா அஷ்டமி நாளன்று அல்லது ராகு காலத்துல வந்து கால பைரவரை தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா இந்த ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி, அஷ்டம சனி நடக்கிறவங்க அல்லது தண்டக சனி, எப்படிப்பட்ட சனியினால பாதிப்பு அடைஞ்சிங்கனாலும் சரி, இந்த ஒரு பரிகாரம் செஞ்சு பாருங்க. காலபைரவரை கெட்டியமா புடிச்சுக்கோங்க. நிச்சயம் வாழ்க்கையில பெரிய பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ இப்ப அடுத்து சொல்ல போற பரிகாரம் பார்த்தோம்னா கோவில்ல தான் செய்யணும். கண்டிப்பா வீட்டுல வந்து இந்த தீபத்தை ஏற்றக்கூடாது. இரும்புல வந்து அகல் விளக்கு வந்து வாங்கிக்கோங்க, 2 வாங்கிக்கோங்க. அதுல நல்லெண்ணெய் ஊற்றி நீங்க வந்து தீபம் ஏற்றணும். இது வந்து சனி பகவானுக்கு ஏற்றக்கூடிய தீபம். கண்டிப்பா கோவில்ல ஏத்தணும், வீட்டுல கட்டாயம் ஏற்றவே கூடாது. ஸோ அடுத்து பார்த்தோம்னா ஆஞ்சநேயருடைய வழிபாடு. ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமை தோறும் தாராளமாக செய்யலாம். உங்களுக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இதுதான் வந்து பரிகாரங்கள். அதாவது சனி பகவானால ஏற்படுற பிரச்சனைகள்ல இருந்து தப்பித்து கொள்ள வேண்டிய பரிகாரங்கள். இது யாருக்கு என்னென்ன பரிகாரம் செய்ய முடியுமோ அதை மட்டும் செஞ்சீங்கன்னா போதுமானது. எல்லாத்தையும் நான் செய்யறேன் அப்படின்னு இழுத்து போட்டு கஷ்டப்படாதீங்க. ஸோ இது வரைக்கும் வந்து நான் சொன்ன தகவல் ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த ஏழரை சனி எதனால நமக்கு பாதிப்பு கொடுக்குது, நம்மளாலயா இல்ல கிரகத்தினால உண்டாகுதா அப்படிங்கிற ஒரு தெளிவான விடை வந்து இந்த வீடியோ பதிவுல உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.